அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, பலஸ்தீன் மீட்பு போர் 226வது நாளை அடைந்திருக்கிறது. இந்த நாளில் மிகப்பெரியதொரு துக்கம் ஈரானை பிடித்திருக்கிறது. அவர்களுடைய குடியரசுத் தலைவரும் வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் இன்னும் அவர்களோடு பயணம் செய்த 7 பேரும் ஹெலிகாப்டர் கிராஷ் லேண்டிங் அல்லது விபத்தில் இறந்துவிட்டார்கள் என்ற செய்தியை அறிவித்திருக்கிறார்கள். இன்னால் இல்லாஹி இன்னா இலைஹி ராஜிஊன். இறைவனிடமிருந்தே வந்தோம், அவனிடமே மீளுவோம். ஆக இந்த செய்தி ஆழ்த்துயர்த்தி இருக்கின்ற உலக மக்களுக்கும் நமது அன்பார்ந்த நேயர்களுக்கும் இறைவன் தன்னுடைய அமைதியையும் சாந்தியையும் வழங்குவானாக. அந்த வீர முஜாஹிதுகளுக்கு சொர்க்கத்தில் சிறந்த இடத்தை கொடுப்பானாக. ஈரானுடைய செட்டப்பில் அவர்களுடைய இருக்கின்ற அரசியல் அமைப்பில் அவர்கள் ஒன்றும் தளர்ந்து விடவில்லை என்பதை நேற்று சொல்லியிருக்கிறார்கள். மரணம் யாருக்கு வேண்டுமானாலும் எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம், அதை வைத்துக்கொண்டு எல்லாமே கெட்டுவிடும் என்று நினைப்பது மனித இயல்பு. ஆனால் அது தவறு. நேற்று ஈரானுடைய சுப்ரீம் லீடர் என்று சொல்லக்கூடிய தலைமை இமாம் அவர்தான் அங்குள்ள எல்லா நிர்வாகங்களுக்கும் ஒவ்வொரு அசைவுக்கும் பொறுப்பு. அவர் தன்னுடைய இரங்கல் செய்தியில் 2 விஷயங்களை சொல்லியிருக்கிறார். இறைவன் அவர்களுக்கு சிறந்த சொர்க்கத்தை வழங்குவான். அதே நேரத்தில் ஈரான் எந்த கவலையும் பட வேண்டாம், நாட்டினுடைய நிர்வாகம் முறையாகவே நடக்கும், நடத்தப்படும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து ஈரான் எப்பொழுதுமே இப்பொழுது இஸ்ரேலை ஏற்று நிற்கின்ற அநியாயத்துக்கு எதிராக போராடுகின்ற இந்த போராளிகள் குழுக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதில் எந்த ஐயமும் வேண்டாம் என்று 2 விஷயங்களை தெளிவுபடுத்தி இருக்கிறார். இதோடு ஈரான் தன்னுடைய பணிகளை மேற்கொண்டு செல்கிறது. இனி அவர்களுடைய உடலுடைய நல்லடக்கம் நடைபெறும் இன்ஷா அல்லாஹ். அடுத்து எந்த சலனமும் இல்லாமல் இந்த உதவிகளும் ஒத்தாசைகளும் உலக நிகழ்வுகளும் நடக்கும் என எதிர்பார்ப்போம். இறைவன் அதற்கு அருள் புரிவானாக. அடுத்து போர்க்களம் ஈஸ்ட் ஜபாலியா, கிழக்கு ஜபாலியா என்பதுதான் இப்பொழுது உலகத்திலேயே மிகப்பெரிய தியேட்டர் ஆஃப் வார் என்று சொல்வார்கள், யுத்த களம். அது ஒரு கார்பரேஷனுக்கு உள்ளால் உள்ள ஜபாலியா என்ற இடத்தில் ஒரு பகுதி, ஜபாலியா டவுனோட இன்னொரு பகுதி என்ற நினைப்பும் கூட இல்லாமல் இஸ்ரேலிய படைகள் நேற்று மிக ஆக்ரோஷமான தாக்குதலை நடத்தியிருக்கின்றன.
ஹிஸ்புல்லாவுடைய தாக்கால் வடக்கு இஸ்ரேல் பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த ஹிஸ்புல்லாவிடம் செல்லலாம் என்று சொன்னால் அதற்கு நேரமில்லாத அளவுக்கு அவர்கள் இங்கே ஜபாலியாவில் சிக்கிக் கொண்டார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். நேற்று ஒரு 12 அட்டாக், 12 தாக்குதல் நடந்திருக்கிறது ஜபாலியாவை சுற்றி. முதல் தாக்குதல் அல்குஸ் பிரிகேட்ஸிடம் இருந்து வந்தது, அதாவது பாலஸ்தீனியன் இஸ்லாமிக் ஜிஹாத் அவர்களிடமிருந்து வந்தது. அவர்கள் ஈஸ்ட் ஜபாலியாவில் அபாபில் ப்ரொஜெக்டைல்ஸ் என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி ஒரு கூட்டம் இஸ்ரேலிய இராணுவத்தை நாங்கள் அழித்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டாவதாக gathering of Israel enemy vehicles, அதாவது இஸ்ரேலிய இராணுவ வாகனங்கள், அந்த வாகனங்கள் சுமந்து வந்தவர்களையும் நாங்கள் இன்னொரு தாக்குதலில் அழித்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அடுத்தது தாலிப் ஃபார்மசி என்று சொல்லக்கூடிய அல் தரின்ஸ் தெருவில் இறங்கி நடந்த சண்டையில் அவர்களுடைய ஒரு பெரும் பெட்டாலியனை தாக்கியிருக்கிறார்கள். இழப்பு ரெண்டு பக்கமும் வந்திருக்கும் போல் தெரிகிறது. ஏனென்று சொன்னால் ஒருவர் சகிதானவுடன் அவருடைய துப்பாக்கியை வாங்கி இன்னொருவர் சண்டையிட்டார் என்று செய்திகள் சொல்லுகின்றன. அவருடைய துப்பாக்கியை எடுத்து இன்னொருவர் சண்டையிட்டார் என்று செய்திகள் சொல்லுகின்றன. அது அங்கே மோட்டார் செல்ஸ் என்று சொல்லக்கூடியவற்றை வைத்து தாக்கி அந்த தாலிப்ஸ் ஃபார்மசிக்கு பின்னால் ஒளிந்திருந்தவர்களை அழித்திருக்கிறார்கள். அடுத்தது இஸ்ரேலிய இராணுவமே 44 இஸ்ரேலிய இராணுவத்தினர் காயம்பட்டார்கள். அதில் இஸ்ரேலிய தளபதிகளும் உண்டு. 8 பேர் மிகவும் வருத்தத்துக்குரிய அளவில், அதாவது ஆபத்தான நிலையில் இருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறது. நாலாவது attack operations command centre, அதாவது ஈஸ்ட் ஜபாலியாவின்னு சொல்லக்கூடிய கிழக்கு ஜபாலியாவில் அவர்கள் வைத்திருந்த ஒரு ஆணையிடுகின்ற அல்லது இயக்குகின்ற ஒரு தலைமையகத்தை அளித்திருக்கிறார்கள். அடுத்து ஒரு அப்பாச்சி ஹெலிகாப்டரையும் அதன் நிலையில் வந்தவர்களை அழித்திருக்கிறார்கள். அதில் 20 பேர் அழிந்ததாக தகவல் எல்லா ஊடகங்களும் அதை உறுதி செய்கின்றன. அதையே இஸ்ரேலுடைய ஹரஸ் பத்திரிகையும் சொல்லுகிறது. அதே போல் அல் காசம் அல் சாரா குட்ஸ் என்ற 2 கூட்டத்தினரும் சேர்ந்து 2 தாக்குதல்களை நடத்தியிருக்கிறார்கள். ஒன்று அகில் அல் மஸ்ஜித் என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசலுக்கு பின்னால் புகலிடம் தேடிக்கொண்ட இஸ்ரேலிய இராணுவத்தினரை தாக்கியிருக்கிறார்கள். அதே போல் அல்பேனியன் தெருவிலே இறங்கி நடந்த சண்டையில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்கள் சுரங்கப்பாதைக்குள்ளால் இருந்து வந்து தாக்கிவிட்டு சுரங்கத்துக்குள்ளால் போய்விட்டார்கள் என்று சொல்கிறார்கள். அதே போல் ஒரு ஜங்ஷன், ஒரு பன்முனை அகம் என்று இஸ்ரேல் நிறுவிய நெட்டிசாரிமை தொடர்ந்து தாக்கியிருக்கிறார்கள். இந்த தாக்குதலில் பெரும் பகுதிகளை அல் குஸ் என்று சொல்லக்கூடிய பாலஸ்தீன் இஸ்லாமிக் ஜிஹாதும் முஸ்தபா அலி மார்டேர்ஸ் பிரிகேட்ஸும் எடுத்துக்கொண்டார்கள். அதே போல் Umar Mark Al Umar Martyrs Brigades என்று சொல்லக்கூடிய ஷஹீத் உமருடைய படைப்பிரிவு இதை எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஆக பல குழுக்களும் ஒன்றாக சேர்ந்து நேற்று நடத்திய 10 தாக்குதல்களில் தம்ராஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்ரேலிய இராணுவ நிலையம், ஆர்மி ஸ்டேஷன் என்று சொல்லுகிறார்கள், அதையும் தாக்கியிருக்கிறார்கள். அங்கே நிறுத்தப்பட்டிருந்த அந்த நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த 4 மெர்காவா டேங்கையும் அழித்திருக்கிறார்கள். அதே போல் அல் டிரான்சிட் ஸ்ட்ரீட் என்று சொல்லக்கூடிய அந்த தெருவிலும் இறங்கி நடந்த சண்டையில் பல இஸ்ரேலிய இராணுவத்தினர் ஆம்புஷில் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களை ஆம்புஷுக்கு கொண்டு வரக்கூடியதை என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், அல் காசமுடைய டிசப்டிவ் டாக்டிக்ஸ், ஏமாத்து வேலை. போர்க்களம் என்றாலே சூது என்பது ஒரு ஹதீஸு. அதனால் அவங்க நினைக்கிற இடத்துக்கு கொண்டு வந்து அழித்திருக்கிறார்கள். இனி இஸ்ரேலிலிருந்து காசா பகுதியிலிருந்து நிறைய கஃபின்ஸ் சொல்லக்கூடிய பிணத்தை சுமந்து வந்த பேக்ஸ், பாடி பேக்ஸ் நிறைய வந்து நேற்று டெல் அவிவில் இறங்கியிருக்கு, ஜெருசலத்தில் இறங்கியிருக்கு. இதை பார்த்த மக்கள் மிகவும் வெகுண்டெழுந்து பெரிய போராட்டத்தை நடத்தியிருக்கிறார்கள். ஒரு சர்வேயை ஒருவர் நடத்தியிருக்கிறார். அந்த சர்வே என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், 62% இஸ்ரேலில் வாழ்கின்ற மக்கள் ஹமாஸை ஒழிக்க முடியும், அழிக்க முடியும் என்பதை நம்பவில்லை. இது போன ஜனவரி மாதம் 20% தான் அழிக்க முடியாது என்று நினைத்த என்ற நிலை இருந்தது. இப்பொழுது 60% அதை ஒத்துக்கொள்ளுகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். அதே போல் நம்ம நாசர் ஆஸ்பத்திரியை சொன்னோம். நாசர் ஆஸ்பத்திரியில் இவர்கள் பெரிய கபலீகரங்களை பண்ணி கொண்டிருந்தார்கள் முதல் தாக்குதலில். அந்த நாசர் ஆஸ்பத்திரியில் இறந்தவர்களுடைய குழந்தைகளெல்லாம் சேர்ந்து ஒரு தனி படைப்பிரிவை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அதற்கு அல் நாசர் அல் சலாதீன் பிரிகேட்ஸ் என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த பிரிகேட்ஸும் இந்த படைப்பிரிவும் நேற்று முஜாஹிதீன் அணியிலே சேர்ந்து கொண்டு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள்.
ஆனால் இஸ்ரேல் வேறு வழி இல்லாமல் ஜெய்தூன், ஜபாலியா, கான்யூனிஸ், இந்த கான்யூனிஸ் 200 நாளுக்கு மேலே பேசாமல் இருந்தோம், இப்போ பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா திரும்பியும் அங்கே போய் குண்டு போட்டிருக்கான். அதைத்தான் இங்கே உள்ளவன் கேட்குறான், எத்தனை தடவைடா குண்டு போடுவீங்க ஒரே இடத்த, அது நாங்கள் கைப்பற்றிட்டோம் கைப்பற்றிட்டோம் இந்த இடத்தில் நீங்கள் மீண்டும் மிகவும் திரும்பியும் போய் நிற்கிறீங்க. அதனால் யுத்தம் இப்போதான் ஆரம்பித்ததோ என்று எண்ணக்கூடிய அளவுக்கு இஸ்ரேல் நடந்து கொள்கிறது. இது இஸ்ரேலுடைய முட்டாள்தனம். நெதன்யாகுவுக்கு எதுவுமே செய்யவில்லை என்று கேலண்டே சொல்லக்கூடிய அளவுக்கு, அவருடைய வார் மினிஸ்டரே சொல்லக்கூடிய அளவுக்கு போய்விட்டது. அதன் பிறகு பல ஆய்வுகள் வெளியே வந்திருக்கின்றன. அதில் இஸ்ரேலில் உள்ள பத்திரிகைகள் பல என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், ஹமாஸுக்கு மிலிட்டரி விக்டரி கிடைக்கிறது, பொலிட்டிக்கல் விக்டரி கிடைக்கிறது, இராணுவ ரீதியாகவும் அவர்கள் ஜெயித்து கொண்டு இருக்கிறார்கள், அரசியல் ரீதியாகவும் ஜெயித்து கொண்டிருக்கிறார்கள். உலக கருத்தும் உலகத்தினுடைய ஆதரவையும் அவர்கள் பெற்றுவிட்டார்கள், அதிலும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றுவிட்டார்கள் என்று சொல்லி பாராட்டி இருக்கின்ற அதே பத்திரிகை, இஸ்ரேலுடைய பத்திரிகைகள், நமது இராணுவம் ஹமாஸையும் ஒழிக்கலை, ஒரு ஹாஸ்டேஜஸையும் கொண்டு வரலை, டனல்ஸையும் ஒழிக்கலை, போன எந்த லட்சியத்தையும் 226 நாட்களாகியும் சாதிக்கவில்லை. இந்த தோல்வியை அப்பட்டமாக ஒத்துக்கொள்வதற்கு இவர்கள் தயாராக இல்லை, இவர்களை பதவியை விட்டு கீழே இறக்க வேண்டும் என்று மிகப்பெரிய போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. அந்த யுத்த அமைச்சரவையில் நேற்றும் சண்டை, எல்லா பத்திரிகைகளும், அதாவது எப்பவுமே எடுத்த உடனே எத்தனை பேர் இறந்தாங்க காசா பகுதியிலன்னு தகவல் போடக்கூடிய, அதாவது இஸ்ரேலுடைய தாக்குதலால், வான்வெளி தாக்குதலால் எத்தனை பேர் இறந்தார்கள் என்று தகவல் போடக்கூடிய பத்திரிகைகளும் கூட இப்பொழுது சார்ஸ் இன் கேபினட், அந்த யுத்த அமைச்சரவையில் குழப்பம் என்றுதான் போடுகின்றன. அது எந்த நேரத்திலும் எப்படி வேண்டுமானாலும் வெடிக்கலாம் என்று. ஆனால் பணத்தை அள்ளி கொடுத்து அதை சரிகட்டி விடும் இது நம்மளுடைய நெதன்யாகுடைய கையிலே இருக்கிறது. நெதன்யாகு அதை செய்தே விடுவார். இன்னும் பணத்துக்கு நாக்க தொங்க போடக்கூடியவனோ தான் அந்த அமைச்சரவையில் சண்டை போடுகிறார்கள். நேற்று வரைக்கும் 35,457 பேர் இறந்திருக்கிறார்கள். 79,476 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். 11,000 பேர் காணாமல் போயிருக்கிறார்கள் என்பதை நாம் இதில் சேர்க்கவில்லை, அதை சேர்க்க வேண்டும். அடுத்தது 149 பத்திரிகையாளர்கள் இதுவரைக்கும் கொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். நான் இப்போ ஜபாலியாவை சொல்லி முடித்தேன். அடுத்தது ரஃபா. ரஃபால ஏற்கனவே 2 பட்டாலியனை கொண்டு வந்தாங்க. புது பட்டாலியனை கொண்டு வந்து நிறைய சாதிக்க போகிறேன்னு அதில் வாங்கின அடியில் இப்போ 3வது ஒரு பட்டாலியனை கொண்டு வந்திருக்காங்க. அதை 9th brigades என்று சொல்லுகிறார்கள். 9th பிரிகேடையும் கொண்டு வந்துட்டோம், இனிமேல் நாங்கள் எல்லாத்தையும் சாதிச்சிருவோம்னு சொல்கிறாங்க. ஆனால் இஸ்ரேலிய பத்திரிகைகளே சொல்லுது, ரஃபால ஒன்றுமே கிடையாது, ரஃபால எதுவுமே இல்லாமல் ரஃபால ஒன்றே ஒன்று இருக்கு, நிறைய மக்கள் இருந்தார்கள், அவங்க அவ்வளோ இப்போ மைக்ரேட் ஆகி போயிட்டாங்க. 8 லட்சம் பேரை சொல்கிறாங்க. ஆனால் நமக்கு முதல்ல சொன்ன தகவல்களெல்லாம் 2 லட்சம் பேர் தான் இருக்கிறாங்கன்னு இப்போ அத்தனை பேரும் கிளம்பி விட்ட நிலையில் உன்னுடைய தாக்குதலுக்கு சிலர் உன்னுடைய தாக்குதலை அவர்கள் போகக்கூடிய வேறு இடங்களுக்கு போகக்கூடிய இடத்தில் விழுந்து விடுவதால் அவர்கள் சற்று பாதிக்கப்படுகிறார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். சற்று இல்லை, எல்லாம் உயிர் தான். அவர்கள் கொஞ்சம் பாதிக்கப்படுகிறார்கள். அது அல்லாமல் திரும்பும் திசையெல்லாம் நீ தான் அடி வாங்கி சாவுறங்கிறதான் முக்கியம். நேற்று 2 வீடுகளில் இஸ்ரேலிய இராணுவம், அதை வீடியோலாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இஸ்ரேலிய இராணுவத்தர் வந்து குவிகிறார்கள். எல்லாம் முடிஞ்சு அமைதியாக இருக்குது. ஒரு செகண்டு அல்லது 2 செகண்டு, உடனே ஒரு அடி, அவ்வளோரும் போய் சேர்ந்துடும். அதே மாதிரி அல் சலாம் நெய்பர்ஹுட்டுன்னு சொல்லக்கூடிய, அதாவது அல் சலாம் என்ற இடத்துக்கு பக்கத்தில் உள்ள இடங்களில் இருந்த இஸ்ரேலிய இராணுவத்தினரை பாலஸ்தீனன் இஸ்லாமிக் ஜிஹாது, அடுத்தல இந்த மார்டேட்ஸ் பிரிகேடு எல்லாம் ஒன்றா சேர்ந்து அடிச்சிருக்காங்க. இப்போ ரஃபால ஹமாஸ் எவ்வளோ இருக்காங்கன்னு எந்த கணக்கும் இல்லை, இஸ்ரேலும் சொல்ல முடியல. ஒரு பட்டாலியன் தான் இருக்கான்னா. ஆனால் இப்போ நீங்கள் நம்ம பார்த்தோம்னா ரஃபால ஏதான் மிகப்பெரிய யுத்தம் நடக்க போகிறதா இருந்தது. அங்கே இப்போ இஸ்ரேலுடைய தாக்குதலையும் பெருசாக சொல்ல முடியல இவங்க. ஆனால் முஜாஹிதுகள் நல்லாவே அதை எதிர்கொள்கிறாங்க. அதே நேரத்தில் நார்தன் காசான்னு சொல்லக்கூடிய ஜபாலியா இந்த இடங்கள்லையும் சென்ட்ரல் காசாலையும் நடக்கக்கூடிய யுத்தங்களிலும் நிற்கிறார்கள். அப்போ அந்த ஹமாஸ் ஒரு அதிசயமான படைப்பிரிவால நமக்கு தெரியுது. அதாவது ரஃபாவுக்கு போயிட்டா எல்லாரும் ரஃபா, எல்லா ஹமாஸ் போர் வீரர்களும் ரஃபாவுக்கு வந்துடுவாங்க, அதனால ரஃபால மட்டும் சண்டை நடக்குங்கிறதான் பொதுவாக ஒரு இமேஜ் இருந்தது. பத்திரிகைகளாக அப்படிதான் எழுதிச்சு. ஆனால் இவன் ஏக காலத்தில் எல்லா இடத்துலையும் தாக்குதலை நடத்தினால் இவங்க பிரிஞ்சிருவாங்க, இவங்களுடைய பலம் குறைந்து போகும் என்று நினைத்துத்தான் ஏக காலத்தில் எல்லா இடம் பயங்கரமான தாக்குதல். ஆனால் இந்த அத்தனைக்கும் ஈடு கொடுத்து நின்று இவர்களை தோல்வி அடைய செய்கிறார்கள். ஜெய்தூன்ல ஓடி போயிட்டான். ஆனால் நேற்று ஜெய்தூன்ல வானத்திலிருந்து குண்டை போட்டிருக்கான். ஆனால் எப்படி எல்லா முகத்திலையும் தோல்வி அடைய செய்கிறார்கள் என்று சொன்னால் இவர்களுக்கு பலம் அதிகரித்திருக்கிறது என்று தான் சொல்ல வேண்டும். அந்த அதிகரிப்பில் ஒன்று புதிது புதிதாக வரக்கூடிய படைப்பிரிவினர். இப்போ அல் நாசர், அல் ஜலாதீன் பிரிகேட்ஸ்னு வந்திருக்காங்க பாருங்க. இது மாதிரி டெய்லி நிறைய வந்துகிட்டு இருக்கிறாங்க. இவங்களோட சேர்ந்து இந்த முஜாஹிதோட சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதே நேரத்தில் சவுத் ரஃபால 2 இடங்கள்ல தாக்குதல் நடத்திருக்காங்க. அதை பாலஸ்தீன இஸ்லாமிக ஜிஹாது முதல்ல மோட்டார் ரவுண்ட்ஸை வச்சு காலிபர் மோட்டார்ஸ் வச்சு அடித்தோம். அடுத்தது லார்ஜ் காலிபர் மோட்டார் செல்ஸை வச்சு அடித்தோம். அதில் இருந்த, அதாவது வந்த இராணுவ இஸ்ரேலிய இராணுவ வாகனங்கள் பெரிய அளவில் தாக்கப்பட்டன என்று தாக்கப்பட்டன. அதில் எல்லாரும் காயமடைந்தவர்களும் இறந்தவர்களும் உண்டு என்று சொல்லுகிறது. அதனால தான் டெல் அவிவுக்கு இப்போ பாடி பேக்ஸ் நிறைய வந்துகிட்டு இருக்கு, பிணங்களை சுமந்து வரக்கூடிய பைகள் நிறைய வந்துகிட்டு இருக்கு என்று சொல்லுகிறார்கள். ஆக இந்த ரஃபாவையும் ஒரு பெரிய யுத்தக்களமாக எடுத்துக்கிட்டு சண்டை போடுறாங்க. அதே மாதிரி ரஃபா போக மீதி உள்ள காசா பகுதியிலையும் பெரிய சண்டை நடக்கி இவர்கள் புதிய வலுவை பெற்றிருக்கிறார்கள். அடுத்ததால நம்ம ஹிஸ்புல்லாவுக்கு வந்தால், ஹிஸ்புல்லா நேற்று எக்ஸ்டென்சிவான தாக்குதல். அதுக்கு ஹிஸ்புல்லாவை பாராட்டாத பத்திரிகைகளை, இஸ்ரேலிய பத்திரிகைகளே இல்லைன்னு சொல்லலாம். ஒரு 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 ஆர்மி லீடர் சொல்லியிருக்கான், நமது படைகளை பார்த்த 20வது செகண்டில் அடிச்சுறாங்க. ரெண்டாவது, நம்மளுடைய ஸ்பை இது 90% அழித்து விட்டார்கள். அதுக்கு பிறகு அந்த நேற்றும் ஒரு ஸ்பை பலூனை டவ் பலூன்னு சொல்லி ஒரு ஸ்பை பலூனை அடிச்சிட்டு இருக்காங்க. டவுனிங் ஆஃப் ஸ்பை பலூன் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டு. அதில் இருந்த தகவல்களை எடுத்துக்கிட்டு நம்மளை கரெக்டாக வாட்ச் பண்ணி அடிக்கிறாங்க. நேற்று 20 ஏவுகணைகள் 14 நிமிஷத்தில், 14 நிமிஷத்தில் 20 ஏவுகணைகளை கொண்டு தாக்கினார்கள். இதனால் மனார் ஏரியா எரிஞ்சு போச்சு. இப்படி ஒரு பெரிய இடங்களையே பட்டியலிடுகிறார். Al Rahab site, Malikiya base, Ramtha site, Ramya military base, Jal Al Alam site, Mutla settlement, இவ்வளவு இடங்களையும் 14 நிமிஷத்துக்குள்ளால அடிச்சிட்டாங்க. இது இன்னும் 20 இடம்னு சொல்கிறாங்க. 20 இடத்துக்குள்ளால அடிச்சிருக்காங்க. 30 செகண்டில் நம்மளை ஸ்பாட் பண்ண 30 செகண்டில் நம்மளை அவர்கள் தாக்க முடிகிறது. அதுக்கு பிறகு ரொம்ப வருத்தத்தோடு சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய டெல் ஹமாயும் என்ற இடத்தை அவர்கள் தாக்கினார்கள். 35 கிலோமீட்டர் தான் இருக்கு. அங்கே வந்து நம்ம complex layered anti air defence வச்சிருந்தோம். அதாவது ரொம்ப குழப்பகரமான எதிரிக்கு குழப்பகரமான ஒரு வான்வெளி பாதுகாப்பு, அதுக்கு பிறகு அடுக்கு முறையில் போடப்பட்ட வான்வெளி பாதுகாப்பு. இந்த ரெண்டையும் ரொம்ப ஈஸியாக எவேடட், ரெண்டு ரொம்ப தவிர்த்துட்டு வந்து நம்ம சைட்டை அடிச்சிட்டான். அடுத்தது ATGMSன்னு ஒரு வகை மிசிலை வச்சுருக்காங்க. இந்த S5 கண்டு ஏற்கனவே பயந்து போயிருக்காங்க, அது நித்தம் பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. ATGMS எப்படி இருக்குன்னு சொன்னால், இந்த ட்ரோன்ஸ் வந்து ஆன்டி ஏர் எலக்ட்ரானிக் வார்ஃபேரை ஈஸியாக ஒன்றும் இல்லாமல் ஆக்கிறேன். மின்னணு ஆயுத வான்வெளி தாக்குதலை தடுப்பதற்காக மின்னணுவால் நம்ம ஏற்பாடு செய்ததை ஈஸியாக அவங்க ஓவர்டேக் பண்ணி வந்து அடிச்சிடறாங்க. அதனால் நம்மளோட ஏர் டிஃபென்ஸ் எதுவுமே இப்போ புண்ணியம் இல்லை. அதனால் அவர்கள் முன்னேறி வந்து கொண்டே இருக்கிறார்கள். 90% ஸ்பை இதை அடிச்சிட்டதுனால அவங்களுக்கு இன்னும் அது வசதியாக போச்சுன்னு சொல்லியிருக்காங்க. ஹிஸ்புல்லா வந்து நேற்று 6551வது பெட்டாலியனை ஃபுல்லாக முடிச்சுட்டாங்க. இந்த 551வது பட்டாலியனுடைய தலைமையகத்தை நேற்று அடித்து தகர்த்தோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ ஹிஸ்புல்லாவுடைய தாக்குதல் தான் மிகப்பெரிய அளவில் ஆபத்தை ஏற்படுத்தும் என்று இஸ்ரேலிய இராணுவ தளபதி ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார். அதில் சொல்லாரு, அந்த அங்கிருந்து வந்தவங்க கலீலி தனியாக போகுதுன்னு சொன்னோமே, அங்கிருந்து வந்தவங்களுக்கு இப்போ பணம் தாரண்டான், உங்களுக்கு எவ்வளவு நஷ்டமோ அது பணம் தாரண்டான். ஆனால் அவர்கள் சொல்லுகிறார்கள், நம்மளுடைய அக்ரிகல்ச்சர் ஹார்டிகல்ச்சர் இந்த லேண்டுக்கு பக்கத்திலே போக முடியல, அங்கே நாங்கள் $300 மில்லியன் கடன் வாங்கி பயிரிட்டோம், கம்பெனிகளோடு நாங்கள் கான்ட்ராக்ட் போட்டிருக்கோம், இதை ஒன்றுமே இப்போ நிறைவேற்ற முடியாத ஒரு பெரிய அவலமான நிலை வந்திருக்கிறது என்று வருத்தப்பட்டிருக்கிறார்கள். ஆகவே நீங்கள் உங்கள் காம்பன்சேஷன்லாம் எங்களுக்கு ஒன்றும் ஹெல்ப் பண்ணாதே, ஹிஸ்புல்லாவோடு எப்படியாவது மண்டியிட்டு போரை நிறுத்துங்கள், அப்பொழுதுதான் வாழ முடியும் என்று சொல்லியிருக்கிறார்கள். புரொட்டஸ்டர்ஸ் அவர்கள் இந்த மனிதாபிமானத்தினுடைய மனசாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நேற்று இத்தாலியில ரோமில் மிகப்பெரிய போராட்டம் நடந்திருக்கு. நியூயார்க்கில் போலீஸை ஏவி விட்டு அங்குள்ள மேயர் திரும்பியும் பணம் வாங்கிட்டான் போல தெரியுது. அந்த பல்கலைக்கழகத்து கொலம்பியா பல்கலைக்கழகத்து மாணவர்களையும் நியூயார்க் பல்கலைக்கழகத்து மாணவர்களையும் துவம்சம் பண்ணியிருக்கிறான், பலரை கைது செய்திருக்கிறான். இப்போ அக்டோபர் 7 பற்றி மாணவர்கள் என்ன கருதுகிறார்கள்? அது டெரரிஸ்ட் அட்டாக்னு சொல்லாங்களா என்னன்னு ஒரு சர்வேயை ரஸ்ஸல் குரூப்புன்னு ஒன்று நடத்திருக்கு. அதில் ஜனவரியில் 29% அது வந்து ஹமாஸு செய்தது தப்பா சரியாங்கிறதுல தப்புன்னு சொன்னது. இப்போ அது நேர ரிவர்ஸாக மாறி 39% என்ன சொல்கிறாங்கன்னா ரீசனபிள் ரெசிஸ்டன்ஸ், அது வந்து தேவையான காரண காரியங்களின் அடிப்படையில் அமைந்த ஒரு எதிர்ப்பு தான் என்று மனம் மாறி இருக்கிறார்கள். இது பெரிய அளவில் அவர்கள் ஹமாஸை புரிந்து கொள்வதிலும் இந்த நிகழ்வுகளை புரிந்து கொள்வதிலும் மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொல்லுகிறார்கள். அமெரிக்கானுடைய ஒரு அந்த மிதவை இது இருக்குல்ல, அந்த மிதவை இதை இஸ்ரேலும் அமெரிக்காவும் தான் ஹேண்டில் பண்ணணும்னு சொல்லும்போது 360 வாகனங்களில் உணவுப் பொருள் போச்சுன்னு இருக்கே தவிர அதுக்கு மேலே எதுவும் போகல. ஆனால் அது மிகப்பெரியதொரு சதி. காசாவை ஆக்கிரமிப்பதற்கு அமெரிக்கா செய்கிற உதவி என்று எல்லா போராளிகள் குழு நேற்று அறிக்கை விட்டு இருக்கிறார்கள். அதனால் ஒருவேளை நாங்கள் அதை தாக்கினாலும் தாக்குவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி இந்த யுத்தம் மேற்கொண்டு போய்கொண்டே இருக்கிறது. இணைந்திருங்கள், எல்லா தகவலையும் சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹ்.